வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொளியில் வரதன் என்று இயற்பெயரை கொண்ட காளமேக புலவர், அதாவது சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர்களில் மிகச்சிறந்த வசைப்பாடுவதில் வல்லவரான இசைக்கலைஞர் காளமேக புலவர் என்பவர் பற்றி பார்ப்போம். இவர் வாழ்ந்த நூற்றாண்டு 14ஆம் மற்றும் 15ஆம் நூற்றாண்டு, அதாவது 1453 முதல் 1458 ஆண்டு காலத்தில் வாழ்ந்த சமகால சங்ககால புலவர். இவர் விழுப்புரம் அருகிலுள்ள செஞ்சி என்ற இடத்திற்கு அருகில் எண்ணாயிரம் என்ற கிராமத்தில் பிறந்திருக்கின்றார். அதாவது அந்த எண்ணாயிரம் என்ற கிராமம் எப்படி பெயர் பெற்றதென்றால், அங்கு 8000த்திற்கு மேற்பட்ட சமண புலவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரங்கள் கூறுகின்றன. அதனாலேயே அந்த ஊர் எண்ணாயிரம் என்று அழைக்கப்படுகிறது. பின்பு அவர் திருச்சிக்கு அருகில் உள்ள ஸ்ரீரங்கம் என்ற கோவிலில் மடப்பள்ளியில் சமையலராக பணிபுரிந்திருக்கின்றார். சமையலராக பணிபுரியும் பொழுது அங்கு பணிபுரிந்த மோனாங்கி என்ற பணிப்பெண்ணிடம் காதல் கொண்டு பின்பு அவரை திருமணம் செய்து கொண்டு தான் வகித்து வந்த வைணவ மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார். பின்பு பல பாடல்களை எழுதி புலவர்கள் மத்தியில் பெருமை பெற்றார். மன்னர்களிடத்தில் அந்த புலமைமிக்க பாடல்களை சமர்ப்பித்து பரிசுகளை பெற்று சென்றார். அவ்வாறு நாகப்பட்டினத்துக்கு அருகிலுள்ள காரைக்காலில் அமைந்துள்ள திருமலைராயன் பட்டினம் என்ற ஊரில் சாலுவ மன்னன் திருமலைராஜன் என்ற அவைப்புல என்ற மன்னரிடம் சென்றடைந்தார். அந்த திருமலைராஜன் என்ற மன்னர் புலவர்களுக்கு நிறைய பொற்கிளிகள் கொடுத்து அவர்களுக்கு உண்டு உறைவிடங்களாம் கொடுத்து அவரை வாழ வைப்பதாக அறிந்து அங்கு சென்றார். மேலும் அவர் திருமலைராஜன் தமிழ் மீது கொன்ற பற்றின் காரணமாக புலவர்களுக்கு தான் ஏறி வந்த பல்லாக்கிலேயே அமர வைத்து ஊர்வல பல்லாக்கு செய்வதையும் அறிந்து அவரிடம் சென்றார். அங்கு சென்ற பொழுதுதான் இவர் அறிந்தார், அங்கு அவரது அவையில் 64 அவை புலவர்கள் இருந்திருக்கின்றனர். அதில் தண்டிகை புலவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மிக தலைமை கால புலவரான அதிமதுர கவிராயர் என்பவர் அனைத்து புலவர்களையும் அடக்கி கொண்டு அவையினில் அவரே கோலோச்சுவதை அறிந்து கோபமுற்ற இந்த காளமேக புலவர் அந்த அதிமதுர கவிராயரை இகழ்ந்து நிறைய பாடல்களை எழுதியிருக்கின்றார். அவ்வாறு இவர் எழுதிய இலக்கிய படைப்புகளாவன திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சமுத்திர விலாசம், சித்திர மடல், பரம்பிரம்ம விளக்கம், வினோதர மஞ்சுரி, தமிழ் நாவல சரிதை, புலவர் புராணம், பெருந்தொகை, கடல் விலாசம், தனி செய்யுள் சிந்தாமணி போன்ற பாடல்களை எழுதியிருக்கின்றார். இந்த பாடல்களில் சித்திரமடல் என்ற பாடல் காதல் கொண்ட தலைவனும் தலைவியும் பிரிந்த பிறகு எவ்வாறு அவர்கள் வருத்தமுற்றார்கள் என்ற கதையினை தொகுப்பாக கொண்டது. இவர் எழுதிய திருவானைக்கா உலா என்ற பாடல் அரசவையினில் அந்த மக்களுக்கு அந்த மன்னன் எவ்வாறு சிறப்புற ஆட்சி செய்து அவர்களை போற்றி துதிக்கும் பொழுது அந்த மன்னன் வீதி உலாக்களில் வீதி வரும் பொழுது மக்கள் அவர்களை எவ்வாறு போற்றுகிறார்கள் என்பதை விவரித்து திருவானைக்கா உலா என்ற வரிகளில் எழுதியிருக்கின்றார். சரி, இப்பொழுது நம்ம அதிமதுர கவிராயரை பற்றி வருவோம். இந்த திருமலைராஜ அரசவையில் அதிமதுர கவிராயர் என்ற தண்டிகை புலவர் ஒருவர் இருந்தார் என்று கூறியிருந்தேன். இவர் கூறுவது என்னவென்றால், அவருக்கு கீழ் இருக்கின்ற 63 புலவர்கள் அரசவையில் மன்னரை பற்றி துதித்து பாடும் பொழுது அதில் ஏதேனும் தவறு கண்டால் அவற்றை தூற்றி இகழ்ந்து பழிப்புரைப்பதே இந்த அதிமதுரை கவிராயருடைய வழக்கமாக இருந்து வந்திருக்கின்றது. அப்பொழுது காளமேக புலவரும் திருமலைராஜனிடம் சென்று, நீங்கள் கொண்டிருக்கின்ற தமிழ் பற்றின் காரணமாக நான் தமிழ் பாடல்களை கொண்டு வந்திருக்கின்றேன், எனது பாடல்களை படித்து பார்த்து எனக்கு பரிசினை தாருங்கள் என்று வினவ, இந்த அதிமதுர கவிராயர் அவர் காளமேக புலவரையும் இகழ்ந்து தூற்றியுள்ளார். உடனே கோபமுற்ற காளமேக புலவர் அவர்கள் அந்த அதிமதுர கவிராயரை தண்டிக்கும் நோக்குடன் காத்திருந்தார். அப்பொழுது ஒரு சமயம் அதிமதுர கவிராயர் அவைக்கு வரும் பொழுது அரசனுடைய பல்லாக்கை உபயோகிப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். அப்ப அரசனுடைய பல்லாக்கில் வரும் பொழுது அந்த ஊர் மக்கள் அனைவரும் கட்டியக்காரன் அதிமதுர சிங்கமே பராக் என்ற வார்த்தைகளை உபயோகித்து அதிமதுர கவிராயரை போற்றினார்கள். அனைத்து புலவர்களும் இந்த வார்த்தைகளை உச்சரிக்க காளமேக புலவர் மட்டும் இந்த வார்த்தையை உச்சரிக்கவில்லை. அனைத்து புலவர்களும் ஏன் உச்சரிக்கவில்லை, உனக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது என்று வினவ இவர் கூறினார், அதிமதுரம் என்றே அகிலம் அறிய துதிமதுரம் மாயை எடுத்து சொல்லும் புதுமை என கட்டு சரக்கு இல்லை, காட்டு சரக்கில்லை, காரமில்லா சரக்கு கூட்டு சரக்கு என்றதென கூறு என்று அதிமதுரத்தை அதிமதுரம் என்றால் போதையுள்ள ஒரு பொருள் என்றும், அதிமதுரத்தை உண்டவர்கள் போதையில் மதமையில் கழிப்பர் என்றும் பொருள்பட அந்த பதவி போதையில் அதிமதுர கவிராயர் இருப்பதை சுட்டிக்காட்டி இந்த பாடலை பாடியிருக்கின்றார். மேலும் இவர்கள் கவி ராயர் என்பதற்கு விளக்கமாக கவி என்றால் குரங்கு என்றும் ராயர் என்றால் ராஜார் என்றும் தமிழில் பொருள் உண்டு. அப்பொழுது வாளங்கே நீண்ட வயிறெங்கே முன் இரண்டு காலெங்கே உட்குழிந்த கன்னம் எங்கே புவிராயர் போற்றும் புலவீரர் கால் நீவீர் கவிராயர் என்றோ என்று குரங்குகளின் ராஜா என்றும் கவிராயரை தண்டித்து உறுதிபட இவர் பாடியிருக்கின்றார்.
இவ்வாறு வசைப்பாடுவதிலும் அனைத்து புலவர்களை தவறு செய்யும் புலவர்களை சிலேகித்து பாடுவதிலாலும் இவருடைய பெயர் வசைப்பாட காளமேகம் என்றும் வசை கவி என்றும் ஆசை கவி என்றும் இவர் அழைக்கப்படுகின்றார். இவ்வளவு புகழ்பெற்ற காளமேக புலவருடைய இயற்பெயர் வரதன். இவர் திருவானைக்காவல் என்ற ஊரில் இயற்கை எய்தினார். நன்றி நண்பர்களே. வரும் காணொளியில் வேறொரு சங்ககால புலவர்களை பற்றி பார்ப்போம்.